Welcome to Selva360. So இன்னைக்கு வந்து மணியோட மாமியார் வந்திருக்காங்க. அவங்களோட வருங்கால அத்தை அவங்க வந்திருக்காங்க. ஸோ வருங்காலத்தை அப்படின்னா நம்ம ரவீனாவோட அம்மா தான். ஸோ ரவீனாவோட அம்மாவுக்கு பதிலாக பக்கத்து வீட்டு ஆன்ட்டிக்கு யாருக்கோ காசு கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்க போல. அவங்க வந்து பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உங்கள் அம்மா என்ன பேச நினைக்கிறாங்களோ அதை தான் நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேச ஆரம்பிச்சாங்க. என்னடா இது, இவங்களே இப்படி பேசுகிறாங்க, அப்போ அவங்க அம்மா வந்தால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினச்சிட்டு இருந்தோம். அந்த அளவுக்கு அந்த ஆன்ட்டி ஒரு நாள் வந்தாலுமே வந்து பயங்கரமாக வந்து ட்ரெண்டிங் ஆயிருந்தாங்க. ஏன் அப்படின்னா நிக்சனோட அப்பாவாவது பாசிட்டிவாக பேசியிருந்தாப்புல. ஆனால் இவங்க பேசுனது எல்லாமே வந்து ரவீனா மணியோட லவ்வை பிரிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அவரும் வந்து மணியை ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாரு. ரெண்டு பேருமே அள வச்சிட்டாங்க. மணியும் அழுதுட்டாரு. ஸோ எப்படா இவங்க அம்மா வருவாங்க, என்ன இவங்களுக்குள்ள இவங்க அம்மா என்னாச்சு, கோவமா இருக்காங்களா, ரவீனாவை பார்க்கவே பிடிக்கலையா அப்படிங்கும்போது இன்னைக்கு எபிசோட்ல ரவீனாவோட அம்மாவை கூப்பிட்டு வந்திருக்காங்க. எதுக்கு அப்படின்னா டிஆர்பி ரொம்ப படுத்து போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். டிஆர்பி வந்து இவ்வளோ நாள் ஆகுது, 80 நாள் இருக்கு. ஸோ இவ்வளோ பேர் இப்போதான் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள 11 பேர் வச்சிருக்காங்க இந்த வாரம் கூட. ஸோ இதனாலேயே வந்து டிஆர்பி படுத்து போயிருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியாதவங்க தான் நம்ம மணி ரவீனாவோட லவ்வை கிளற ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஒரு லவ்வை கண்டென்ட்டாக வச்சு டிஆர்பி ஏற்றலாம் அப்படிங்கிறது தான் அவங்களோட முடிவு. ஸோ அதுக்காக தான் போன வாரம் அந்த ஆன்ட்டிக்கு காசு கொடுத்து கூப்பிட்டு வந்துட்டாங்களா என்னன்னு தெரில. ஸோ அந்த ஆன்ட்டிகிட்ட இப்படிலாம் பேச சொல்லியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது கூட ஒரு கண்டென்ட்டாக இருக்கலாம். அந்த ஆன்ட்டியை வந்து பயங்கரமாக பேசி விட்டு போயிட்டாங்க. மணி கையில் இருந்த மோதிரத்தையும் வாங்கி ரவீனா கிட்ட கொடுத்து விட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து நம்ம ரவீனாவோட அம்மாவே வந்துட்டாங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து 100 சாமிகள் இருந்தாலும் அந்த பாட்டெலாம் போட்டு பயங்கரமாக பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஓகே தான். மணி வந்து அவங்க அம்மா வந்தால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று எபிசோட்லேயே பேசிக்கிட்டு இருந்தாரு. ஸோ அவங்க அம்மா வந்துருந்தா கூட இவ்வளோ பேசியிருக்க மாட்டாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரவீனா வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, எங்கள் அம்மா வந்தால் இதுக்கு மேலே பண்ணுவாங்க அப்படிங்கும்போது தான் அவங்க அம்மாவை கூப்பிட்டு வந்துட்டாங்க. ஸோ அவங்க அம்மா இன்னைக்கு வந்ததுக்கப்புறம் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க அம்மா வந்து வெளியில போனதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கிங்க, உள்ளுக்குள்ளே இப்படி ஒரு டிவி ஷோ அப்படிங்கும்போது தன்னோட பொண்ணு பேர் வந்து கேவலமாயிரும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான். ஸோ இந்த ஒரு லவ்வை இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வேணாம் அப்படிங்கிற மாதிரி எதிர்க்காங்களே தவிர வெளியிலே அவங்க லவ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி கிசு கிசு எல்லாம் போயிட்டு தான் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்க அம்மா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அமைச்சிருக்காங்க. கண்டிப்பா வந்து இந்த ஒரு லவ்வுக்கு கண்டிப்பா அவங்க கிரீன் சிக்னல் தான் காட்டுவாங்க. மணி ரவீனாவுக்குமே வந்து நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்து நினைக்கிறது எல்லாமே மணி ரவீனா பேர் ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. மணியை மாதிரி ஒரு நல்ல பையன் கிடைப்பானா அப்படிங்கிறது இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இது வரைக்கும் 80 நாள் அவரை பார்த்துருக்கோம். ஸோ அவர் இது வரைக்குமே காமனா சூப்பராக தான் நடந்திருக்காரு. வெளியிலேயே அந்த மாதிரி தான் இருப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஜோடி சூப்பரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மக்கள் நினைக்கும் போது அவங்க அம்மா மட்டும் வேணாம்னு சொல்ல போறாங்க. பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. பிக் பாஸ் பத்தின அப்டேட்டுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க மணி ரவீனா சேர்ந்தா என்ன நினைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.